ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய பழமொழிகள், விடுகதைகள், சொல் விளையாட்டுக்கள் இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் சொல், இதில் ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டிருக்கு. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் நீரோடை. அடுத்த சொல், இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் தாய்நாடு. அடுத்த சொல், இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் தாழ்பால். அடுத்த சொல், இதில் மூன்று எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் நவராத்திரி. அடுத்த சொல், இதில் மூன்று எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் நிகழ்காலம். அடுத்த சொல், இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் தக்காளி. அடுத்த சொல், இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் நூற்றாண்டு. அடுத்த சொல், இதில் மூன்று எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் பகல் நேரம். அடுத்த சொல், இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது.
அந்த சொல் நுண்ணோக்கி. அடுத்த சொல். இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் தேங்காய். அடுத்த சொல். இதில் ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் நோயாளி. அடுத்த சொல். இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் நுகர்வோர். அடுத்த சொல். இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் நுரையீரல். அடுத்த சொல். இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் செவ்வாழை. அடுத்த சொல். இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் துப்பாக்கி. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு தான் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு அது ஊக்கம் கொடுக்குறதா இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய சொல் விளையாட்டுகள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்க போகுது. அது தவிர இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விடுகதைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் வரும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.